தமிழில் அறிவியல் இல்லையா? இருந்தது. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரிக்க முடியும் என்று கனவு கண்டவன் தமிழன். அணுவை துளைக்க முடியாது என்பது கடந்த சில நூற்றாண்டு வரைக்கும் உலகத்தின் கோட்பாடு. ஆனால் பன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே அணுவை துளைக்க முடியும் என்று கனவு கண்டவன் தமிழன். இன்னொன்று, வலவன் ஏவா வான ஊர்தி என்று ஒரு சொற்றொடர் தமிழில் உண்டு. அதன் பொருள் என்ன தெரியுமா தோழர்களே, தோழிமார்களே? ஆள் இல்லாத விண்கலம். ஆள் இல்லாத விண்கலத்தை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கற்பனை செய்தவன் தமிழன். நம்ம துணைவேந்தர் சொன்னது மாதிரி நிலம், நீர், தீ, வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் இவ்வுலகம் என்று உலகத்துக்கு விஞ்ஞானத்தின் வேர்களை சொன்னவன் தமிழன் தொல்காப்பியன்.